எஸ்தேர் ஒன்பதாவது அதிகாரம் பதினான்காவது வசனம்.
மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனையில் பெரியவனாயிருந்தான். அவனுடைய கீர்த்தி எல்லா அவனுடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமாயிற்று. இந்த மொர்தெகாய் என்பவன் மேன்மேலும் பெரியவனானான்.
அவனுடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமாயிற்று. மொர்தெகாயினுடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமாயிற்று என்று அவர் சொல்லுகிறார். வேத வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த மொர்தெகாயினுடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமாக காரணம் என்ன? அவர் செய்த கிரியை என்ன? அதை நாம் தியானிக்கணும். மொர்தெகாய் தேவன் கீர்த்தியாக அவருடைய வார்த்தை மொர்தெகாயுடைய வாழ்க்கையில் நிறைவேறினது, என்னுடைய வாழ்க்கையிலும் நிறைவேறணும் என்று நாம் ஜெபிப்பது தப்பல்ல. ஆனால் மொர்தெகாய் செய்த கிரியை என்ன, அதை நாம் தியானிக்கணும். அதன்படி நாம் செய்யணும், அதன்படி நாம் நடக்கணும். அப்போதான் அந்த மொர்தெகாய்க்கு கொடுக்கப்பட்ட அந்த கீர்த்தி உங்களுக்கும் எங்களுக்கும் கிடைக்குங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த மொர்தெகாய் செய்த கிரியை என்ன? நாம் நான்காவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது அதில் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒன்றாவது வசனம் வாசிப்போம்.
நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்தபோது மொர்தெகாய் தன் வஸ்திரங்களை கிழித்து ரெட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்துடனே அலறிக்கொண்டு.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. இதை பார்க்கிறோம், ஒரு செய்தியை கேட்கிற. என்ன செய்தின்னா, தன்னுடைய ஜனங்களுக்கு வரப்போகிற ஒரு ஆபத்து. தன்னுடைய யூத ஜனங்கள் தேசமெங்கு நூற்றி இருபது நாடுகளில் இருக்கிற யூத ஜனங்கள் எல்லாரையும் அழிப்பதற்காக ராஜா கட்டளையிட்டிருக்கிறார். அப்படியானால் இந்த ராஜாவின் கட்டளையிலிருந்து பாதுகாக்கப்பட என்ன செய்வது என்று அறியாமல் அவர் தன்னைத்தான் தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து கொண்டவர்களாக ரெட்டுடுத்தி சாம்பலை தலையில் மேல் போட்டுக்கொண்டு உரத்த சத்தமாய் புலம்பிக் கொண்டே போகிறார். ஐயோ, என் ஜனம் அழிய போகிறது, என் ஜனம் அழிய போகிறது, என் ஜனம் அழிந்து போக போகிறார்களே என்று ஒரு வேதனையோடு உரத்த சத்தமா புலம்பிட்டே போய்கொண்டிருக்கிறார். அந்த புலம்பலின் சத்தத்தை பார்த்து, என்ன ஆச்சு, என் சித்தப்பாவுக்கு என்ன ஆச்சு என்று தன்னுடைய ராணி இந்த ராணி பதவியில் இருக்கிற எஸ்தரம்மா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேலைக்காரனை அனுப்பி விசாரிச்சுட்டு வாப்பா, என்ன ஆச்சு என்று. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அப்பா அந்த வேலைக்காரன் என்னப்பா என்ன ஆச்சு, ஏன் இப்படி கத்துறீங்க, ஏன் இப்படி வஸ்திரத்தை கிழிச்சு ரெட்டு உடுத்தி தலையில சாம்பலை போட்டு இப்படி இருக்கிறீங்களே, என்ன ஆச்சு, ராணி அம்மா கேட்டுட்டு வர சொன்னாங்க. இப்போ மொர்தெகாய் சொல்ற, எல்லா ஜனங்களையும் நம்முடைய ஜனங்கள் எல்லாரையும் அழிப்பதற்கு ராஜா கட்டளையிட்டிருக்கிறார். இந்த செய்தி கொண்டு போனதும் எஸ்தரமா சொல்லிவிடுறாங்க, சரி ஒன்றுமே புரியல. அடுத்தாப்புல மறுபடியும் மொர்தெகாய்க்கு மொர்தெகாய் இன்னொரு செய்தி அனுப்புகிறார். என்ன செய்தினா, மொர்தெகாய் சொன்ன உடனே ராணியம்மா சொன்னாங்க, நான் முப்பது நாளா ராஜாவை பார்க்கல, ஆனா நான் போவேன், ஆனா அவர் செங்கோலை நீட்டவில்லை என்றால் எனக்கு மரணம் வரும், அதனால் நான் போக முடியாது என்று சொல்லி அனுப்புகிறார். அப்பொழுது இரண்டாவது மொர்தெகாய் என்ன சொல்றாருன்னா, அதான் பதிமூணு பதினாலுல நாம் வாசிக்கிறோம். ஆ வாசி.
நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால்
இரண்டாவது சொல்லுகிற வார்த்தை, நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால்
யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும்.
யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து வரும்,
அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள்.
அப்பொழுது நீயும் உன் குடும்பத்தார் அனைவரும் அழிந்து போவீர்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அதுக்கு பிறகு எஸ்தர் அம்மா ஒரு முடிவு பண்றாங்க, மூன்று நாள் உபவாசம் போடுங்க, நான் செத்தாலும் சாகிறேன், நான் ராஜாவிடத்தில் போவேன், நான் அதை பற்றி கேட்பேன், என்ன ஆச்சு, ஏன் அனுமதி கொடுத்தீங்க கேட்பேன். நான் என்ன சொல்ல வாரேன்னா, நம்முடைய எஸ்தர் அம்மாவுடைய கதையை கொஞ்சம் ஓரமாக வைப்போம். இப்ப நமக்கு தேவை மொர்தெகாய் ஐயாவுடைய ஒரு சுபாவம். அவருக்கு இருந்த தாகம் என்ன? ஒரு ஆத்ம தாகம். என் ஜனங்கள் அழிய போகிறார்களே, என் ஜனங்கள் அழிந்து போக போகிறார்களே, நூற்றி இருபது தேசத்தில் உள்ள என்னுடைய சொந்த யூத ஜனங்கள் அழிய போகிறார்களே என்ற ஒரு தாகம் அவருக்குள்ள வேதனை.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த வேதனையை தான் கர்த்தர் உங்களிடமும் எங்களிடமும் எதிர்பார்க்கிறார். இந்த ஒரு பாரம், இயேசுவை அறியாத ஜனங்கள், சத்தியத்தை அறியாத ஜனங்கள், சத்திய வழியில் நடக்காத ஜனங்கள் எத்தனையோ குடும்பங்கள் நாம் பார்க்கிறோம், எத்தனையோ பேரை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்காக நாம் தேவ சமூகத்தில் கண்ணீரோடு அழுகிறவர்களாக இருக்கணுங்க. பாரத்தோடு, ஐயோ உபவாசத்தோடு நாம் தேவ சமூகத்தில் அழணும், முழங்கால் படியிடணும். கிறிஸ்தவர்களா இருப்பாங்க, ஆனா சத்தியத்தின் மார்க் வழியில் நடக்க மாட்டாங்க. பிள்ளைகள் பெற்றோருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. பெற்றோர் ஒரு சபைக்கு செல்லுவாங்க, பிள்ளைகள் ஒரு சபைக்கு செல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிறைய குடும்பம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கிறிஸ்தவ குடும்பங்கள்ல ஒரு சமாதானம் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு ஒருமனம் இல்லை. ஏன்? ஒரு ஆத்ம பாரம், ஒரு ஆத்ம தாகம் நமக்குள் இல்லாதபடினால பிசாசான பலவிதமான கிரியைகளை செய்து தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்க முயற்சிப்பான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நமக்கு இருக்க வேண்டியது அந்த மொர்தெகாயின் பா மொர்தெகாய் போல ஒரு ஆத்ம பாரம் நமக்குள் இருக்குமானா நம்மை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்கவே முடியாதுங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, எத்தனை சோதனைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை நிந்தைகள், எத்தனை அவமானங்கள் பிசாசு நம்முடைய குடும்பத்திலோ நம்முடைய ஊழிய பகுதிகளிலோ நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலோ கொண்டு வந்தாலோ நமக்குள்ள ஒரு ஆத்ம பாரம், ஒரு ஆத்ம தாகம், என் ஜனங்கள் மடிந்து போகிறார்களே, அந்த ஒரு ஜெப ஆவி, அந்த ஒரு ஜெப பாரம், இரவு பகலும் தேவனுடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருப்பீர்களானால் நிச்சயமாகவே அவர் பெரிய காரியத்தை உங்கள் குடும்பங்கள் முதல் செய்வார். அவர் சொன்ன வார்த்தை உங்களை கீர்த்தியாக மாற்றுவார், உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். ஆபிரகாமை பெருமைப்படுத்தின தேவன், அவர் சொன்ன வாக்கின்படி ஆபிரகாமை பேரை பெருமைப்படுத்தின தேவன் உங்கள் பெயரையும் எங்கள் பெயரையும் பெருமைப்படுத்த வல்லமுள்ளவராக இருக்கிறார். கீர்த்தியாய் மாற்ற வல்லமுள்ளவராக இருக்கிறாருங்க. அவர் சொன்னதை செய்கிறவர். அவர் பொய் சொல்ல ஒரு மனிதனும் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுப்புத்திரனும் அல்ல. அவர் சொல்லி செய்யாதிருப்பாரா, வசனித்து நிறைவேற்றாதிருப்பாரா என்று எண்ணாகமம் பத்தொன்பது இருபத்தி மூணு பத்தொன்பதில் நாம் வாசிக்கிறோம்.
அந்த கருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய ஆத்மா பாரம். ஏனென்றால் திறப்பில் நிற்க ஒருவனை தேடினேன், ஒருவனையுமே காணோம் என்று எசேக்கியா தீர்க்கதரிசி வேதனையோடு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த உலகத்துல தேவன் நம்மளை கொண்டு வந்து நம்மளை ரட்சித்திருக்கிறாரு. தேவன் ரத்தத்தினால கழுகி இருக்கிறாரு, என்ன நம்ம பரிசுத்தமா மாற்றி இருக்கிறாரு. ஏன் ஏன் அதுதான் அதுதான் மொர்தெகாய் மொர்தெகாய் எஸ்தரமாக சொல்லி கொடுக்குறாங்க. உனக்கு இந்த காலத்தில் இந்த வாசி
நீ இந்த காலத்திலே மௌனமாய் இருந்தால்,
அடுத்த வருஷம் பதிமூணாம் வருஷம் பதிமூணாம் வருஷம்
மொர்தெகாய் எஸ்தருக்கு திரும்ப சொல்ல சொன்னதே, நீ ராஜாவின் அரண்மனையில் இருக்கிறதினால் மற்ற யூத மற்ற யூதர் தப்பக்கூடாது இருக்க நீ தப்புவாய் என்று உன் மனதிலே நினைவு கொள்ளாதே. நீ இந்த காலத்திலே மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாம கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொன்ன.
கிடைத்திரு கிடைத்திருக்கலாமே. போதும். ஆ பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட காலத்தில் உன்னை உதவி செய்யும்படிக்கே உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே. யாருக்கு தெரியும்? இப்போ யூதருக்கு பெரிய ஒரு ஆபத்து. அப்ப இந்த ஆபத்துல நீ உதவி செய்யும்படிக்காகவே கர்த்தர் உனக்கு ஒரு ஒரு ராஜ மேன்மை கொடுத்திருக்கிறார், ஒரு உயர்ந்த பதவி உனக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையை, உன்னையும் என்னையும் ரட்சித்தது ஏன்? அழிந்து போகிற ஜனங்களுக்காக ஜெபிப்பதற்காகவே, அதற்காகவே தேவன் நம்மளை ரட்சித்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒருபோதும் நம்ம மறந்து விடக்கூடாது. நம்முடைய குடும்பம், நம்முடைய குடும்பம், நம்முடைய ஊழியம், நமக்கு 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 என்று ஜெபிக்கிறதை காட்டிலும் நாம் ஆண்டவருடைய பாரத்தை சுமந்தவர்களாக முழங்கால் படியிட்டு அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக, எத்தனையோ வியாதிஸ்தர்களுக்காக, வியாதிஸ்தர் எத்தனையோ பேர் ஆஸ்பத்திரி மருத்துவமனையில் இருக்கிறாங்க, வியாதிஸ்தர்களுக்காக ஜெபிக்கிற ஒரு ஜெப ஆவி, அழிந்து போகிறது ஆத்துமாக்களுக்காக ஜெப ஆவி நமக்கு இருக்குமானால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களையும் என்னையும் கீர்த்தியாக மாற்றுவார். மொர்தெகாயுடைய வாழ்க்கையில் இருந்த சுபாவம் இந்த நல்ல சுபாவம் தாங்க அவரை கீர்த்தியாக மாறிச்சு மாற்றிருச்சு. அவருடைய பேர் நூற்றி இருபது தேசம் எங்கு பரம்பிடுச்சு, பிரசித்தமாகப்பட்டார்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, மொர்தெகாய் யாருன்னே தெரியாத ஒரு மனுஷனா இருக்கப்பட்ட அந்த ராஜாவின் வாசப்படி ஓரத்துல இருக்க ஓரமாக இருப்பார். அற்பமா எண்ணப்பட்ட அந்த மொர்தெகாயை தேவன் நூற்றி இருபது நாடுகள் தேசம் முழுவதும் அவருடைய பேர் பிரசித்தமாக்கப்படுத்தினாரே. காரணம் என்ன? காரணம் என்ன? அவருக்குள் இருந்த ஆத்ம பாரம். யாரும் அழுந்து அழுந்து போட்டு, நான் என் மகா, என் அண்ணன் மகா நல்ல ராணியா இருக்கிறா, அவ என்ன காப்பாத்துவா எப்படியாவது. அவர் அமைதலா இருந்திருக்கலாங்க, அவர் ஒண்ணுமே செய்யாம இருந்திருக்கலாம். யாரும் அழுந்து அழுந்துட்டு போயிட்டு போறாங்க, நமக்கு எதுக்கு அதெல்லாம்? பாவம் செய்யறாங்களா பாவம் செஞ்சுட்டு போறாங்க, மோசமான வழியில் நடக்கிறாங்களா நடந்துட்டு போயிட்டு போறாங்க, வியாதியா இருக்கிறாங்களா வியாதியா இருந்துட்டு போயிட்டு போறாங்க, கஷ்டப்படுறாங்களா கஷ்டப்பட்டு போறாங்க. நமக்கு எதுக்கு? நமக்கு ஏன் அந்த பாடு? நமக்கு உள்ளது நம்ம பார்ப்போம். அப்படிதான் இந்த அநேகர் இருக்கிறோம். மொர்தெகாய் அப்படி இல்லைங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை மொர்தெகாய் அப்படி இருந்தாலும் கூட, ஆனா ராணி பாதுகாத்திருப்பாங்க. எல்லா யூத ஜனங்களும் அழிக்கப்பட்டிருந்தாலும் கூட மொர்தெகாயும் ராணியும் பாதுகாக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னா ராணியை ராஜா ரொம்ப நேசித்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆனா மொர்தெகாயினுடைய வாஞ்ச அதல்ல. நான் மாத்திரம் பாதுகாக்கப்படுறது பெரிய காரியம் அல்ல, எல்லா ஜனங்களும் பாதுகாக்கப்படணும். நான் ரட்சிக்கப்பட்டது போதுமல்ல, எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும். பாவத்திலிருந்து விடுதலை பெறணும். வாலிபர்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெறணும். பெரியவர்கள் பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை பெறணும். சாப கட்டுகளிலிருந்து விடுதலை பெறணும் என்ற ஒரு ஏக்கம், ஒரு தாகம், ஒரு துடிப்பு நம் ஒவ்வொருத்தருக்கும் வேணுங்க. அதுதான் தேவன் விரும்புகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மில் எதிர்பார்க்கிற காரணம் ஒரே ஒரு காரியம்தான், அவருக்கு இருந்த துடிப்பு, ஆத்ம பாரம்.